உலகமெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் தாய் தமிழ் உறவுகளுக்கு கொங்கு நாட்டு தமிழனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். கொங்கு நாடு அரசியல் எனும் யூடியூப் சேனல்ல இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, விஜய் ஆரம்பித்திருக்கக்கூடிய அரசியல் கட்சி இந்த கொங்கு பகுதியில் தாக்கத்தை ஏற்படுத்துமா என்பதை இளைஞர்களுடைய மன எண்ணமாக இந்த காணொலியில் பார்க்க இருக்கிறோம். பல நடிகர்கள் கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த தமிழக வரலாற்றில் பல நடிகர்கள் கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க. அதில் பல நடிகர்கள் காணாம போயிருக்காங்க. ஒரு சிலர் மட்டுமே நல்ல பேர் எடுத்திருக்காங்க. இந்த சுந்தர்ராஜன் நம்ம கொங்கு பகுதியை சார்ந்த ஒரு ஃபேமஸ் டைரக்டர், ஏறத்தாழ ஒரு 12 படங்கள் தொடர்ந்து ஹிட் கொடுத்தவர். அந்த சுந்தர்ராஜன் ஒரு அழகான காமெடி காட்சியில் சொல்லியிருப்பார். என்னன்னா, ராஜகோபாலாச்சாரி கட்சி ஆரம்பிச்சார், வக்கீலுங்க எல்லாருமே சந்தோஷப்பட்டாங்க, நம்மவர் ஒருத்தர் கட்சி ஆரம்பிச்சிருக்கார் அப்படின்ட்டு. அதை போலவே பேரறிஞர் அண்ணா கட்சி ஆரம்பிச்சார், ஆசிரியர்கள் எல்லாமே சந்தோஷப்பட்டாங்க, நம்மவர் ஒருத்தர் கட்சி ஆரம்பிச்சிருக்காருன்ட்டு. எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிச்சார், அத்தனை சினிமாக்காரங்களும் நாமளும் கட்சி ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்கு வந்துட்டாங்க அப்படின்னு நகைச்சுவையா சொல்லியிருப்பார். அதை தான் இந்த இடத்துல நான் மேற்கோள் காட்ட விரும்புறேன். என்னதான் அது ஒரு நகைச்சுவை காட்சியாக இருந்தாலும் அது பல சிந்தனைகளை நமக்கு தூண்டுகிறது என்பதும் யதார்த்த உண்மையும் கூட. அந்த வகையில மீண்டும் ஒரு உதாரணத்தை சொல்ல இருக்கிறேன். சினிமா துறை சார்ந்து மலையாள நடிகர் மம்முட்டியிடம் ஒரு செய்தியாளர் ஒரு கேள்வி கேட்டாராம். நீங்க அரசியலுக்கு வருவீங்களா, இல்ல மலையாள மக்கள் உங்களை ஏற்றுக்கொள்வார்களா என்று கேட்டபோது, என் மக்கள் போராளிகளை திரைத்துறையில் தேடுவதில்லை அப்படின்னு ஒரு விளக்கத்தை சொல்லிட்டு போயிட்டாராம். அப்ப நீங்க எல்லாம் ஒரு கேள்வி கேட்கலாம், எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிக்கலையா, அவர் ஜெயிக்கலையா? விஜயகாந்த் கட்சி ஆரம்பிக்கலையா, எதிர்கட்சி தலைவராக வரலையா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் கேட்கலாம். ரொம்ப நுட்பத்தோடு நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. எம்ஜிஆர் ஒரு சகாத்பம், ஒரு புரியாத புதிரும் கூட. காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அன்று எம்ஜிஆர் கட்சி ஆரம்பித்த காலகட்டங்களில் மக்களிடம் இவ்வளவான விழிப்புணர்வில்லை. திரைத்துறையில் தோன்றும் கதாநாயகர்களை கடவுளாகவே பாவித்த காலம் அது. அதையெல்லாம் கடந்து தனிமனித வாழ்க்கையை பற்றி பார்த்தா எம்ஜிஆருக்கு மனைவிகள் வேண்டுமானால் முதல் திருமணம், அடுத்த திருமணம், ஜானகி அம்மாள் இப்படிலாம் பண்ணியிருக்கலாமே தவிர, அதை கடந்து விட்டு அவர் ஒரு சகாத்பம், குழந்தைகள் கிடையாது. சம்பாதித்த பெரும் பணத்தை தன்னை நம்பி வந்த கட்சி தொண்டர்களுக்கே கொடுத்துட்டு போயிட்டார். எதையுமே எடுத்துட்டு போகல. அவருக்கும் அண்ணன் பசங்களா இருந்தாங்க, யார் யாரோ இருந்தாங்க. ஆனா அவர் எதையுமே எடுத்துட்டு போகல, எல்லாத்தையும் பிரிச்சு கொடுத்துட்டு போனார். தன்னை நாடி வந்தவர்களை எல்லாம் வாழ வைத்தவர்னு சொல்லுவாங்க. என்னதான் அவருடைய எதிர்த்துருவமாக கலைஞர் கருணாநிதி அந்த காலகட்டங்களில் ஒரு கட்சி நடத்தி இருந்தாலும், எந்த ஒரு பிரச்சனைனாலும் என் நண்பர் அப்படிங்கிற தோரணையில இருவரும் விட்டு கொடுத்தாமல் அரசியல் பண்ணியிருக்கிறாங்க. அந்த காலகட்டம் வேற. அந்த காலகட்டம் எல்லாம் தாண்டி இன்னைக்கு இளைஞர்கள் பல்வேறு இயக்கங்களில் பயணிக்க ஆரம்பிச்சிட்டான். கருத்தியல் இருக்கக்கூடிய இளைஞர்கள் தமிழ் தேசியம், கம்யூனிசம், திராவிடம், தேசியம், இப்படி பல சித்தாந்தங்களில் பயணிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த சூழலில் தன்னுடைய 40-50 வயது வரை நல்ல சம்பளம் வாங்கிட்டு எந்த சூழலிலும் எந்த ஒரு பெரிய அளவுல எந்த ஒரு போராட்ட களத்துக்கும் வராம இப்போது அரசியல் பிரவேசம் செய்ய இருக்கிற விஜயை எப்படி இளைஞர்கள் ஏற்றுக்கொள்வாங்கன்னு தெரியல. விஜய் ஒரு நல்ல கலைஞன். நான் தனிப்பட்ட முறையில் விஜய் ரசிகன். சினிமா துறையிலும் சரி, அவருடைய நடன கலையும் சரி, மற்ற நடிகர்களுக்கெல்லாம் இல்லாத ஒரு திறமை விஜய் கொண்டு. ஆனால் அரசியல் என்று வரும்போது அவருடைய பிம்பம் எப்படி பார்க்கப்படும் என்பது இங்கு கேள்விக்குறியாகவே இருக்கிறது. அடுக்குமொழி வசனங்கள் தேவை, அடுத்த நிலை ஆட்சியாளர்கள் தேவை, அதாவது கட்சியை வழிநடத்த ஆட்சியாளர்கள் தேவை, படை தளபதிகள்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படிப்பட்ட தளபதிகள் தேவை. இத்தகைய அதுபோக விட்டமின் பா தேவை. இத்தகைய தேவைகளை எல்லாம் விஜய் எப்படி எதிர்கொண்டு வருவாருங்கிறதெல்லாம் பில்லியன் டாலர் கொஸ்டின். அப்போ நீங்க எல்லாம் ஒரு கேள்வி கேட்கலாம், விஜயகாந்த் சமீப காலங்கள்ல வந்து எதிர்கட்சி தலைவரா வரலையா, இல்ல அவர் கடைசியா இருந்திருந்தா கூட்டணியெல்லாம் போகாம இருந்திருந்தா, இல்ல இறக்காமல் இருந்திருந்தா அவர் எதிர்கட்சி தலைவராக வந்திருப்பாரு, இல்ல ஆளும் கட்சிக்கே தலைவராக கூட வந்திருக்கலாம் இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலை. இப்படி பல விடயங்களை நாம் சிந்தித்தாலும் ஒன்றை மட்டும் மறந்துடக்கூடாது. விஜயகாந்த் நடிக்கும் காலத்திலிருந்தே ஒரு ஹெல்பிங் டெண்டன்சி உள்ள நபர், அதை மறந்துடவே முடியாது. அப்ப விஜய்க்கு இல்லையா அப்படிங்கிற கான்ட்ரவர்சிக்குள்ள நான் போக விரும்பல, யதார்த்தத்தை சொல்றேன். தன்னுடைய வீட்டுக்கு யார் வந்தாலும் உணவு சாப்பிட்டு தான் விஜயகாந்தையே பார்க்க முடியும். அந்த அளவுக்கு ஒரு தன்மையான நபரும் கூட. அதையெல்லாம் கடந்து விஜயகாந்துக்கு தெலுங்கை தாய்மொழியாக கொண்ட மக்களின் மத்தியில் ஒரு மிகப்பெரிய ஆதரவு இருந்தது. அப்ப தமிழர்கள்லாம் ரசிக்கலையான்னு கேட்டீங்கன்னா, அவர் மொழி இனத்தை எல்லாம் கடந்தவர். அதையெல்லாம் கடந்து இதை நம்ம அவர் அந்த வட்டத்துக்குள்ள அடைக்க விரும்பலினாலும் பல இடங்களில் இந்த நிகழ்வும் இருந்தது என்பதை மறந்துவிட முடியாது. அன்றைய காலகட்டத்தில் கூட ஒவ்வொரு சமூகத்திற்கும் ஒவ்வொரு மதத்திற்கும் ஏதாவது 1-2 கட்சி இருந்திருக்கலாம். ஆனா இன்னைக்கு அப்படி இல்லை. பல அமைப்புகள், அந்த அமைப்புல இருக்கக்கூடிய உறுப்பினர்களை விட அமைப்பு அதிகமா இருக்குது ஒவ்வொரு சமூகத்திலையும் ஒவ்வொரு மதத்திலையும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கு இன்னைக்கு. அப்ப கருத்தியல் பேசக்கூடிய இளைஞர்கள் எத்தனை இளைஞர்கள் நீங்க வந்து விஜய்க்கு ஆதரவாக போவாங்கங்கிறதெல்லாம் மிகப்பெரிய கேள்விக்குறி, மிகப்பெரிய கேள்விக்குறி. உதாரணத்துக்கு சொல்ல வேண்டும் என்றால், பறையர் பேரினத்தை சார்ந்த உறவுகள் தோழர் திருமாவளவனோடு பயணிப்பதை தான் விரும்புவாங்க, இல்ல ஜெகன்மூர்த்தி அவர்களோடு பயணிப்பதை விரும்புவாங்க, ஏர்போர்ட் மூர்த்தி இருக்கார் அவரோடு பயணிப்பதை தான் விரும்புவாங்களே தவிர நடிகர் விஜயை எவ்வாறு அவர்கள் விரும்ப போகிறார்கள் என்பது கேள்விக்குறி. ஒரு இனம்ங்கிறதையும் தாண்டி அவங்க நசுக்கப்பட்ட போது அவர்களுக்கான போராட்ட களத்தில் நின்றவர்கள் யார், அதைத்தான் சிந்திச்சு பார்ப்பாங்க.
அதை போலவே ஒவ்வொரு சமூகத்திலும் அந்த நுட்பமான புரிதலுக்குள்ள நம்ம போக வேண்டியிருக்கு. வன்னியர் பேரினத்தை எடுத்துக்கொண்டா அதே போலதான் டாக்டர் ராமதாஸ், வேல்முருகன் போன்ற போராளிகள் பின்னாடி நிற்பதை தான் மக்கள் விரும்புவாங்களே தவிர கலைத்துறையிலிருந்து வரும் கூத்தாடிகளை நம்பி அல்ல. அந்த வார்த்தையில நான் அப்ப கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களாம் அரசியலுக்கே வரக்கூடாதான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா நான் அப்படி சொல்ல விரும்பல. மக்கள் முடிவு பண்ணணும். அந்த மக்கள் முடிவு எதை பொறுத்து அமையும் என்பதை ஒரு ப்ரிடிக்ஷனா நாங்க சொல்றோம், அவ்வளவுதான். அது இதுதான் நடக்கும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. ப்ரெடிக்ஷன்ஸ் தப்பாவும் போகலாம். அந்த தப்பையும் தாண்டி விஜய் வெற்றி பெற்று வந்தால் ரசிக்கிறோம், மனமாற வாழ்த்துறோம். அவரும் ஒரு தமிழை தாய்மொழியாக கொண்ட இருவேறு, அவங்க பெற்றோர் இருவேறு இனக்குழுக்களாக இருந்தாலும் அவரும் ஒரு சக தமிழினத்தை சார்ந்த ஒரு கலைஞன் என்பதில் மாறுபட்ட கருத்து இல்லை. பல கான்ட்ரவர்சிஸ் இருக்கு. அந்த கான்ட்ரவர்சிஸ் எல்லாம் கடந்து அவரும் ஒரு தமிழன், அதில் மாறுபட்ட கருத்தே கிடையாது. அதை போலவே தமிழ் தேசியம் பேசக்கூடிய உறவுகள் எல்லாம் சீமான், தமிழரசன் போன்றவர்கள் பின்னாடி, மணியரசன் போன்றவர்கள் பின்னாடி பயணிப்பதை விரும்புவார்களே தவிர விஜய் வந்திருக்காருன்னு சொல்லி விஜய் பின்னாடி எவ்வளவு தூரம் போவாங்கங்கிறதெல்லாம் எனக்கு பெரிய அளவுல தெரியல. அண்ட் அந்த அளவுக்கு வந்து அதை பெரிய விஷயமாக எடுத்துக்கொள்வதற்கான வாய்ப்புகளும் மிக குறைவு என்பதையும் நம்ம மறந்துட முடியாது. ஒவ்வொரு சித்தாந்தத்திலையும் அப்படிதான் தேசியம் பேசக்கூடியவர்கள் எல்லாம், ஒவ்வொரு சித்தாந்தம் பேசக்கூடியவர்களும் அந்த சித்தாந்தத்திற்காக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிச்சிருக்கிறாங்கல்ல. திடீர்னு ஒரு நடிகர் வராருன்னா அவர் உடனே ஜெயிச்சிட முடியாது. ஒருவேளை விஜய் வெற்றி பெற்றாலும் நிச்சயமாக அவர் பல சிக்கல்களையும் தடங்கல்களையும் தாண்டி தான் வெற்றி பெற முடியும். இல்லை என்றால் அவருடைய அரசியலும் கமலஹாசனை போல ஒரு சாஃப்ட் கார்னரா போயிருமா அப்படிங்கிறதெல்லாம் மிகப்பெரிய கேள்விக்குறியாகவே இருக்கிறது. ஸோ இதையெல்லாம் கடந்துட்டு தனிப்பட்ட முறையில் நம் என்ன சொல்ல விரும்புகிறோம்னா, அவரும் வரட்டும், அவருக்கான வாய்ப்பு இருந்தால் நிச்சயமாக வெற்றி பெற்று செல்லட்டும். ஆனால் இந்த கொங்கு பகுதியை பொறுத்தவரை it's a unique place இந்த என்டையர் தமிழ் நாடு என்னுடைய பார்வையிலிருந்து. ஆமாங்க, இது யூனிக் பிளேஸ் தான். இங்க பல சமூகங்கள் ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்து வாழக்கூடிய பகுதி. அதில் எண்ணிக்கை பெரும்பான்மையாக இந்த கொங்குவேளாள கவுண்டர் சமூகம் இருந்தாலும் இந்த சமூகம் தனக்கான போராளிகளிடமிருந்து தான் ஒரு போராட்ட குணத்தை எடுத்திருக்கு. எங்க இனத்தை சார்ந்த பல முன்னோர்கள் இந்த இனத்துக்காக போராடி எங்களை முற்படுத்தப்பட்ட வகுப்பிலிருந்து பிற்படுத்தப்பட்ட ஒரு வகுப்புக்கு கொண்டு வந்து பின்பு பாமர கொங்குவேளாள கவுண்டர் இனத்தில் பிறந்த இளைஞர்களும் அரசாங்க பதவிகளை அலங்கரித்து பார்க்கும் நிலைக்கு எங்களை கொண்டு வந்து இன்னைக்கு வச்சிருக்காங்க. அப்படிப்பட்ட சூழல்ல இன்னைக்கும் இந்த இனத்துக்கு ஒரு பிரச்சனைனா போராட்ட குணத்தோடு போராடக்கூடியவர்கள் மத்தியிலும் அவர்களுக்காக தான் இந்த இனத்தின் சார்ந்த இளைஞர்களும் இந்த இனமும் பின் செல்லுமே தவிர சினிமா துறையிலிருந்து வருபவர்களை நம்பி அல்ல. அவர்கள் ஒரு நல்ல கலைஞர்கள். அவருடைய துறையில் விஜய் வெற்றி பெற்றார், அதுக்காக அவர் அரசியலிலும் வெற்றி பெற்று விடுவார் என்ற ஒரு எண்ணம் எல்லாம் மிகப்பெரிய விஷயம்தான். தெலுங்குல மிகப்பெரிய சூப்பர் ஸ்டார் தான் சிரஞ்சீவி. ஆனா அவரால் அரசியல்ல சாதிக்க முடியல. ஆனா அவருடைய தம்பி பவன் கல்யாண் அட்லீஸ்ட் ஒரு துணை முதல்வராக வந்துட்டார். ஸோ இதுதாங்க வாழ்க்கை அண்ட் அரசியல்னு நான் பார்க்கிறேன். அவருடைய துறையில் அவர் சாதித்திருக்கலாம். அந்த துறையை தாண்டி அவர் எந்த அளவுக்கு வெற்றி பெறுவார் என்பதெல்லாம் மிகப்பெரிய விஷயமாகவே இருக்கிறது. ஒரு சிம்பிளான கேள்வியே கேட்கலாம். அப்ப கமலஹாசன் உடைய அமைப்பு கோவை பகுதிகளில் ஏன் அவ்வளவு வாக்கு வாங்கினாங்கன்னு கேட்டீங்கன்னா, இங்க ஒரு அதிருப்தி இருக்கு. இந்த மக்கள் ஒரு டிஃப்ரெண்டான பீப்புள், எப்படின்னு புரிஞ்சுக்கவே முடியாது. இப்ப மறுபடியும் கமலஹாசன் வந்து கோவையில போட்டி போட்டா இந்த மக்களுடைய ஆதரவு எப்படி இருக்கும்னா, அதை நான் சொல்லி நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியதில்லை. நீங்க ஜஸ்ட் சிந்திச்சு பார்த்தாலே போதும். நம்ம ஏன் அவரை சிறுமைப்படுத்தணும்? நீங்க சிந்திச்சு பார்த்தாலே அதற்கான விளக்கத்தை நீங்க கண்டுபிடிச்சிடலாம். மாற்றத்தை விரும்பினார்கள் மக்கள். ஆனால் அந்த மாற்றத்தை போராளிகளால் தான் தர முடியும் என்பதை இப்போது உணர்ந்திருக்கிறார்கள். போராளிகள் என்றால் என்ன? துப்பாக்கி எடுத்துட்டு போய் சண்டை போடுறவங்க கிடையாது. தான் ஏற்றுக்கொண்ட கருத்தியலில் போராட்ட குணத்தோடு நின்றாவது அதை சாதித்தே தீர வேண்டும் என்று எண்ணக்கூடியவர்கள் தான் போராளிகள். என் இனத்திலும் அப்படிப்பட்ட போராளிகள் ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. இந்த அமைப்பை தான் இந்த இளைஞர் கூட்டம் விரும்புமே தவிர, அதை தவிர்த்து விட்டு ஒரு சினிமால இருந்து ஒருத்தர் வந்துட்டார் அப்படிங்கிறதுக்காக அதை நோக்கி செல்வாங்களாங்கிறதெல்லாம் நிச்சயமாக வாய்ப்பு இல்லைங்கிறது தான் எங்களுடைய எண்ணம். இத விஜய் அவர்களை சிறுமைப்படுத்துவதற்காக இந்த பதிவு இல்லை. அவருடைய சிந்தனைக்கு சில தகவல்களை கொண்டு சேர்க்க வேண்டும் என்ற நல்லெண்ணத்தோடு கொடுக்கப்படக்கூடிய பதிவுகள் தான் இவை. விஜய் ஒரு போராட்ட அரசியல் பிம்பத்துக்குள்ள வந்த பிறகு களம் காட்சிகள் எப்படி வேண்டுமானாலும் மாறலாம். அப்படி மாறி அரசியலில் விஜய் அவர்கள் வெற்றி பெற்றால் நாங்களும் அதை கண்டு ரசிக்க காத்து கொண்டிருக்கிறோம். அதையெல்லாம் கடந்து இந்த தமிழினத்தில் இளைஞர்கள் பல்வேறு இனக்குழுக்கள் இருக்கு. இந்த தமிழை தாய்மொழியாக கொண்டும் என்னோடு வாழக்கூடிய பிற இனத்தை பிற மொழியை தாய்மொழியாக கொண்ட இளைஞர்களும் ஒன்றை மட்டும் சிந்திச்சுக்குவோம். யார் ஒருவர் நமக்காக போராடுறாங்களோ, யார் ஒருவர் நமக்காக ஒரு பிரச்சனை வந்து நிற்கிறார்களோ அவர்கள்தான் நமக்கான தலைவர்கள். நல்ல எண்ணத்தையும் நல்ல விஷயத்தையும் மக்களுக்காக கொண்டு வந்து சேர்க்கிறாங்களா, அவர்கள்தான் நல்ல தலைவர்கள். அப்படி ஒரு தலைவராக விஜய் அவர்களும் மாறுபட்டால், விஜய் அவர்களும் இப்ப இருக்கக்கூடிய நிலைமையை விட்டு ஒரு நல்ல போராட்ட குணத்தோடு வந்தால் அவரையும் ஆதரிப்போம், அவரையும் நேசிப்போம். அன்பால் இணைவோம், அன்பை விதைப்போம். நன்றி.